வாஷிங்டன் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு இந்தியாவுடனான இருதரப்பு உறவுகளுக்கு முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் பதவியேற்பு விழாவில் இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்றார். பின்னர் வாஷிங்டனில் அமைச்சர் ஜெய்சங்கர் செய்தியாளர்களுக்கு அளித்த நேர்காணலில், டிரம்ப் நிர்வாகம் பதவியேற்பு விழாவில் இந்தியாவை முன்னிலைப்படுத்த விரும்பியது, இருதரப்பு உறவுகளுக்கு முன்னுரிமை அளித்து வருகிறது என்றார். உலகின் வளர்ச்சிக்கு அதிபர் டிரம்ப் மற்றும் பிரதமர் modi பல முயற்சிகளை எடுத்தனர். அது பல வழிகளில் வெற்றி அடைந்ததை நாங்கள் கண்டோம். குவாட் அமைப்பு செயல்பாடுகளை தீவிரப்படுத்த வேண்டும். பல்வேறு விதிமுறைகள் மற்றும் செயல்முறைகளுக்கு வரும்போது விசாக்களின் தாமதங்கள் இந்தியாவில் மிக முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது என்று தெரிவித்தார்.